வணக்கம். Spark with Brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். முன்னெல்லாம் வந்து வீடுங்களில் இந்த ஈஸி சேர்னு ஒன்று இருக்கும். நம்ம எங்கள் தாத்தாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது நல்லா அழகாக இருக்கும் அந்த ஈஸி சேர். அதில் அப்படி படுத்திருப்பாங்க. போகிற வர்ற எல்லாரையும் கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க. வெத்தலை பாக்கு போடுவாங்க. எந்திரிச்செல்லாம் நடக்க மாட்டாங்க அவ்வளோ. போகிற வரவங்ககிட்டே வேலை வாங்கிப்பாங்க. டேய் அதை எடுத்துகிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அதை போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருக்கிறதும் அப்படியே. ஆனால் படுத்து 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 அந்த மாதிரி கொஞ்சம் வளைஞ்சே போயிடும் அது வந்து. ஸோ ஈஸி சேருங்கிறது வந்து ஈஸியாக இருக்கும் படுத்துக்கிறதுக்கு, ஆனால் முதுகு வளைஞ்சு போயிடும். ஸோ நம்ம வந்து எனக்கு கூட அந்த காலத்துலலாம் ஆசை, நம்ம கூட வயசான பிறகு இந்த மாதிரி ஒரு ஈஸி சேர் வாங்கி அதில் படுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஈஸி சேரில் படுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக முதுகு வளைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கவே முடியாது. அதனால் நம்ம உட்கார்ற சேர்ஸே வந்து அந்த சாஞ்சிக்கிற மாதிரிலாம் முடிஞ்ச வரைக்கும் அது வாங்காமல் இருக்குது, அதை யூஸ் பண்ணாமல். இப்போ கூட சமீபத்தில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்களுக்கு வந்து நான் ஒரு ஈஸி சேர் வாங்கி கொடுக்கலான்னு ஆசைப்பட்றேன், சூப்பராக இருந்துச்சு, நான் பார்த்தேன் ஒரு கடையில், வாங்கி தரவான்னு கேட்டாங்க. தயவு செஞ்சு வேண்டாம், என்னை வந்து இன்னும் சோம்பேறி ஆக்கிடும், இன்னும் இதுவாகிடும், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த சோஃபாலாம் சில பேருங்க வீட்டுக்கெல்லாம் போனோம்னா சோஃபாக்குள்ளே அமுங்கிரும். அப்படியே உட்காந்தோம்னா அப்படி சாஃப்டாக இருக்கும், ரிச்சாக இருக்கும் பார்க்குறதுக்கே. உள்ளே உட்காந்தோம்னா அமுங்கிடுவோம், அப்படியே நம்மளை வருடி கொடுக்கும். அப்படியே பஞ்சு மெத்தை கூட இல்லை, வெண்ணெய்க்குள்ளே உட்கார்ற மாதிரி இருக்கும். அப்படி நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும், அமுங்கி கொடுக்கும். அந்த உட்கார்ந்துருக்கிற வரைக்கும் சந்தோஷம். ஆனால் அதுலேருந்து எந்திரிக்கணும்னு வச்சுக்கிங்களேன், ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாகிடும். அதாவது இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே அட்ஜஸ்ட் பண்ணி அந்த விளிம்புக்கு வந்து அதுக்கப்புறம் தான் எந்திரிக்க முடியும். அதுலேருந்து டக்குன்னு எந்திரிக்கவே முடியாது. ஸோ சுகமாக உட்காரலாம், சுகமாக அதில் வந்து சுகம் காணலாமே தவிர ஒரு ஆக்டிவாக நம்ம அதுக்கு அடுத்த வேலை நம்ம பார்க்க போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சோஃபாலாம் உதவாது. ஸோ நான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ரிச்சாக இருக்கும், எலிகண்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு அது ஹெல்த்தியாக இருக்குமான்னா நாளடைவில் அது ஹெல்த்தியாக இருக்காது. கொஞ்சமாச்சும் அது ஃபேர்மாக இருக்கணும். அதுக்கு மாதிரி கட்டை மாதிரி வச்சுக்கணுங்கிறது கிடையாது, கொஞ்சம் குஷன் வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப குஷன் வச்சுருந்தோம்னா அது வந்து சரி கிடையாது. ஸோ ரொம்ப குஷன் வேண்டாம். Thank you.